நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு கட்டம் வரும். அப்போ ஒரு கசப்பான உண்மைய நம்ம நேருக்கு நேரா சந்திக்க வேண்டியிருக்கும். அந்த முக்கியமான பாடத்தை தான் நாம இன்னைக்கு ஒரு கதை மூலமா பார்க்க போறோம். பாருங்க, இந்த பரந்த உலகத்துல நாம ஒவ்வொருத்தரும் ஒரு நம்பிக்கையில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா நாம நம்புறதுக்கு நேர்மாறா ரொம்பவும் கடினமான ஒரு உண்மையும் இருக்கு. அது யாருமே விரும்பாத ஒரு கசப்பான உண்மை. ஆனா வாழ்க்கை நமக்கு கத்துக் கொடுக்கிற முதல் பாடம் அதுவா தான் இருக்கும். ஆமா, உன்னை யாரும் காப்பாற்ற வரமாட்டார்கள், உன்னை நீதான் காப்பாற்ற வேண்டும். இந்த ஒரு வரியோட ஆழம் எவ்வளோ பெருசுன்னு வாங்க ஒரு சின்ன கதை மூலமா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். நம்ம கதையோட நாயகன் அவன் ஒரு பெரிய ஹீரோவோ இல்ல ரொம்ப பிரபலமான முகமோ கிடையாது. அவன் நம்மள மாதிரி ஒரு சாதாரண மனுஷன்.
அவனோட ஒவ்வொரு நாளுமே ஒரு போராட்டம்தான். காலையில அவனை எழுப்பி விடுறது அலாரம் சத்தம் இல்ல, மனசுக்குள்ள இருக்கிற கவலை. கண்ணாடியில தன் முகத்தை பார்க்கும்போதெல்லாம் அவனுக்கே அவனை பிடிக்காது. வாழ்க்கை தன் கனவுகளை கண்ணு முன்னாடியே நசுக்கிற மாதிரி ஒரு உணர்வு.
ஆனாலும் அவனுக்குள்ள ஒரு சின்ன நம்பிக்கை இருந்துச்சு. யாரோ ஒருத்தர் வருவாங்க, நம்மள புரிஞ்சுக்குவாங்க, நம்ம கைய பிடிச்சு இந்த இருட்டுல இருந்து வெளியே கூட்டிட்டு போவாங்கன்னு காத்துக்கிட்டே இருந்தான். ஆனா நிஜம் என்ன தெரியுமா? ஒவ்வொரு நாளும் அவன் கீழே விழுந்தான். ஒவ்வொரு நாளும் அவன் தனியாதான் எழுந்திருச்சான். அவனுக்காக யாரும் வரவே இல்ல.
சரி, இப்போ அவன் வாழ்க்கையோட மிக மோசமான ஒரு புள்ளிக்கு போவோம். அவன் முழுசா உடைஞ்சு போன அந்த ஒரு நாள்.
ஒரே நாள்ல அவனோட உலகம் தலைகீழா மாறிடுச்சு. காலையில வேலை போச்சு, மதியம் உயிரான்னு நினைச்ச நண்பன் துரோகம் செஞ்சிட்டான், சாயங்காலம் அன்புன்னு நம்புன உறவும் அவனை காயப்படுத்தி தனியா விட்டுட்டு போயிடுச்சு. யோசிச்சு பாருங்க, ரோட்டோரமா மழையில நனைஞ்சுகிட்டு உட்கார்ந்திருக்கான். அவன் கண்ணுல இருந்து வர கண்ணீரை அந்த மழை தண்ணியை தவிர வேற யாரும் கவனிக்கல.
அந்த தனிமையோட உச்சத்துல தான் அவனுக்குள்ளே இருந்து ஒரு குரல் கேட்டுச்சு. இதுதான் கதையோட திருப்புமுனை.
அந்த குரல் முதல்ல கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? இன்னும் எத்தனை நாளைக்கு நீ இப்படியே காத்திருக்க போற?
அதைத் தொடர்ந்து இன்னும் ஆழமான ஒரு கேள்வி அவன் இதயத்தையே தாக்குச்சு. இன்னும் எத்தனை பேர்கிட்ட உன் வாழ்க்கையோட பொறுப்பை ஒப்படைக்க போற?
திரும்பவும் அதே வரி. ஆனா இந்த முறை இது வெளியிலேருந்து வந்த அட்வைஸ் இல்ல, அது அவனுக்குள்ளேயே பிறந்த ஒரு சக்தி வாய்ந்த உண்மை. உன்னை நீதான் காப்பாற்ற வேண்டும்.
அந்த ஒரு நொடியில அவன் வாழ்க்கை மொத்தமா மாறுது. காத்திருந்தவன் இனிமே செயல்பட ஆரம்பிக்கிறான். அவனோட புதிய பயணம் இங்கிருந்து தொடங்குது.
அவனோட மாற்றம் ரொம்ப தெளிவா தெரிய ஆரம்பிச்சது. முன்னெல்லாம் தான் வலிய எல்லார்கிட்டயும் சொல்லி புலம்புவான், உதவி கேட்பான், யாராவது வந்து காப்பாத்த மாட்டாங்களான்னு காத்துட்டு இருப்பான். ஆனா இப்போ வலிய தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டான். யார்கிட்டயும் உதவி கேட்கறத நிறுத்திட்டான். தன்னைத்தானே ஒழுங்குபடுத்திக்க ஆரம்பிச்சான்.
இது ரொம்ப கஷ்டமான ஒரு பயணம். அவன் தன்னைத்தானே உடைச்சு திரும்பவும் புதுசா கட்டமைக்க கத்துக்கிட்டான்.
இது உடனே நடந்தல. அவன் தோத்து போனான். ஒரு தடவை இல்ல, பல தடவை தோத்தான். ஆனா அவன் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நிறுத்தவே இல்ல, அது முயற்சி பண்றது.
சுத்தி இருந்தவங்க எல்லாம் சிரிச்சாங்க. இவனெல்லாம் என்ன சாதிக்க போறான்னு கேலி பண்ணாங்க. ஆனா அவன் அந்த சிரிப்ப அவமானமா பார்க்கல. அதையே தனக்கு பெட்ரோலா மாத்திக்கிட்டான்.
இப்போ அவனோட பயணத்தோட உச்சக்கட்டத்துக்கு வருவோம். இங்க வெற்றி அப்படிங்கிறதுக்கான அர்த்தமே வேற. ஒரு நாள் அதே உலகம் அவன் முன்னாடி நின்னுச்சு. அவன் கையில எந்த பட்டமும் இல்ல, தலையில கிரீடமும் இல்ல. ஆனா அவன் கண்ணுல ஒரு அப்படி ஒரு அமைதி இருந்துச்சு. நான் என்னை காப்பாத்திக்கிட்டேன் அப்படிங்கிற ஒரு நிம்மதி.
இந்த கதையிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய பாடங்கள் இதுதான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களை காப்பாத்த யாரும் வரமாட்டாங்க. நீங்க தான் உங்களை காப்பாத்திக்கணும். உங்க கனவுகளை உங்க கையால தூக்கி நடங்க. உங்க வலிய உங்க பலமா மாத்துங்க. கடைசியா உங்க வாழ்க்கையோட ஹீரோவா நீங்களே ஆகுங்க.
இத மட்டும் எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உலகமே உங்களை நம்பாத ஒரு சூழ்நிலை வரும்போது ஒரே ஒருத்தர் மட்டும் உங்களை நம்பணும். அந்த நபர் நீங்க தான்.